இயங்கும் 75 பேருந்துகளில் ஒலி எழுப்பும் சமிக்ஞைகள் கருவி பொருத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மற்றும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் முதன்மை தேர்வுகளை எழுதும் மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்க ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 50,000 வழங்கப்பட்டது. பார்வையற்ற, காது கேட்காத மற்றும் கைகால் பாதிக்கப்பட்ட அரசு பணிக்கு செல்லும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் பயணப்படி 1000 ரூபாயிலிருந்து 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிக்கு வழங்கப்படும் சுய வேலைவாய்ப்பிற்கான மானியத் தொகை 10,000-லிருந்து 25,000 உயர்த்தி வழங்கினோம். 4 ஆண்டில் காதொலி கருவி ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் சுமார் 15,500 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. அதிக உதவி தேவைப்படும் 800 மாற்றுத்திறனாளிகள் தங்களுடன் ஒரு உதவியாளரை வைத்துக் கொள்ள அவருக்கு ஏற்கனவே வழங்கப்படும் மாதாந்திர பராமரிப்பு தொகையுடன் கூடுதலாக 1000 ரூபாய். 4 ஆண்டில் காதொலி மாற்றுத்திறனாளி நலனுக்காக மறுவாழ்வு சிகிச்சை 5 கோடி மதிப்பீட்டில் சுமார் 15,500 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது.
கருவி ரூபாய்
அதிக உதவி தேவைப்படும் 800 மாற்றுத்திறனாளிகள் தங்களுடன் ஒரு உதவியாளரை வைத்துக் கொள்ள அவருக்கு ஏற்கனவே வழங்கப்படும் மாதாந்திர பராமரிப்பு தொகையுடன் கூடுதலாக 1000 வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளி நலனுக்காக மறுவாழ்வு சிகிச்சை மற்றும் பயிற்சிகள் மேற்கொள்ள மைய அரசு CRC உதவியுடன் அமைக்க மதுரை மாவட்டத்தில் நிலம் ஒதுக்கப்படும். விழுப்புரம் மற்றும் விருதுநகர் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலக சொந்த கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் அரசு செவித்திறன் குறைபாடுக்கோரென சிறப்பு பள்ளி சொந்த கட்டிடம் கட்ட 7 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. பார்வையற்ற ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் மற்ற அனைத்து மாவட்ட அரசு மருத்துவமனையில் வழங்கப்பட்டது. ஒரு குழந்தைக்கு சுமார் 18 லட்ச ரூபாய் செலவாகும். அதான் நானே நேரடியாக போய் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போய் குழந்தையிலேயே பேச வைக்கணும், அதுக்கு ஸ்பீச் தெரப்பி கொடுக்கப்படும் என்பதற்காக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு 200 குழந்தைகளுக்கு மேலாக ட்ரைனிங் கொடுக்குறோம். அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிருக்கு. அது வந்து ஒரு நல்ல சக்ஸஸ் ஆகிருக்குது.
ஆகவே நீங்கள் பல்வேறு கோரிக்கைகளை படிச்சிருக்கிறீங்க. அந்த மாற்றுத்திறனாளி கொடுக்கப்படுகிற உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும் சொல்லிக்கிறீங்க. இன்னும் பல கோரிக்கையெல்லாம் இங்கே பேசியிருக்கிறீங்க. மாற்றுத்திறனாளிக்கு இங்கே கடை ஒதுக்குவதிலே முறைகேடுன்னு தான் சொன்னாங்க. அதிமுக ஆட்சி வந்த பிறகு நீங்கள் அது முறையாக யார் யாரெல்லாம் விண்ணப்பித்தார்கள், யார் யாருக்கு கிடைக்கவில்லை, எத்தனை பேர் கிடைத்திருக்குது என்ற விவரத்தையெல்லாம் சொன்னால் சட்டப்படி அதிமுக ஆட்சி வந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, உங்களைப் போல ஜோதி தானே, ஜோதி என்ற ஒரு மாற்றுத்திறனாளி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சேர்ந்தவர், 5000 பேர் உறுப்பினராக வச்சிருக்கார். அவர் திமுகவிலிருந்து அண்ணா திமுகவில் வந்து 2 ஆண்டுக்கு வந்து சேர்ந்தார். சுமார் சேரும்போது 1000 பேரோட வந்து சேர்ந்தார். 1000 பேர் அந்த ஸ்கூட்டரை பொருத்திய வண்டியில் வந்து சென்னையில் என் வீட்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு பூரா வரிசையாக நின்று அவர் வந்து சேர்ந்தார். அவர் உங்களோட இணைச்சி விட்றேன். ஏன்னா அவர் இன்னும் நிறையா அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அரசாங்கத்தில் எந்தெந்த உதவி கிடைக்க வேண்டும், எந்தெந்த அதிகாரியை அணுக வேண்டும், அதையெல்லாம் கொஞ்சம் பல ஆண்டுகளாக இதிலேயே இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட உங்களுடைய கஷ்டம் நன்றாக தெரியும். இது வந்து ஒரு வாழ்க்கை போராட்டம். நீங்கள் வாழ்வதிலே கடினம். வாழ்க்கை போராட்டத்தில் நீங்கள் எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய அரசு அமைந்தவுடன் உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்து கொடுக்கப்படும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து உங்களை எல்லாம் பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி. எத்தனையோ பேர் பார்க்கின்றோம், ஆனால் உண்மையிலேயே உங்களை பார்ப்பதில் தான் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஏனென்றால் ஒரு வீட்டில் ஒரு குறைபாடுள்ள குழந்தை பிறந்துவிட்டால் அந்த வீட்டில் எப்படி வேதனைப்படுவார் என்று நான் நேரடியாக நான் பார்த்திருக்கின்றேன். ஆகவே உள்ளத்தில், அதாவது உடலில் நீங்கள் அங்கம் குறைவாக இருக்கலாம், உள்ளத்தில் நீங்கள் தான் முழுமை பெற்றவர்கள். உடம்பில் ஊனமாக இருக்கலாம், உள்ளத்தில் தெளிவாக இருக்கின்றவர்கள் நீங்கள். ஆகவே இங்கே கூட நம்முடைய சகோதரி பேசுகிறாங்க, நிறைய பேர் பட்டப்படி படிச்சுட்டு அந்த படிப்புக்கு தேவையான வேலைகள் கிடைக்காமல் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் அதிமுக அரசு வருகின்ற பொழுது எந்தெந்த வகையிலே எந்த பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்க முடியுமோ அதையெல்லாம் என்னுடைய அரசு பரிசீலித்து முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க, உங்களுடைய வாழ்விலே ஒரு சிறந்த ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்க எங்களுடைய அரசு பாடுபடும் என்று சொல்லி இங்கே வருகை தந்து பல்வேறு கஷ்டத்திலும் இங்கே காண எங்களை எல்லாம் காண இங்கே வருகை புரிந்து இங்கே அமர்ந்து தங்களுடைய குறைகளை எடுத்துச் சொன்ன அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றி உரை மாநில செயலாளர் வழக்கறிஞர் முத்துகிருஷ்ணன் அவர்கள்.
வருங்கால முதல்வர் ஐயா அவர்களுக்கு எனக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு சிறப்பாக எங்களுக்காக, எங்களது மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தினருக்காக இவ்வளவு அதாவது வேலை பளுவிலும் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து கொண்டு வருங்கால ஆட்சியில் எங்களுக்காக பல்வேறு சிறப்பு சலுகைகளை அமைத்து தந்திட இந்த நேரத்தை ஒதுக்கியதற்கு எங்களது சங்கத்தின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த விழாவினை இந்த இடத்தில் தங்களை சந்திப்பதற்கு மிகவும் பல்வேறு சிரமங்களுக்கிடையில் எங்களை
நல்லா சக்சஸ் ஆகிருக்குது. ஆகவே நீங்கள் பல்வேறு கோரிக்கைகள்